வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மந்துவில் படுகொலையின் இருபத்தி ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் உணர்ச்சியுடன் முன்னெடுப்பு. கட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எச்சரிக்கும் Sumanthiran. அரசு வங்கிகளை விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ளதாக குற்றச்சாட்டு. எழுநூற்றி முப்பது நாட்களை கடந்த மயிலத்தமடு அறவழி போராட்டம் மட்டக்களப்பில் அணிதிரண்ட மக்கள். விடுதலைக்காக காத்திருக்கும் தமிழ் அரசியல் கைதிகள். சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் ஆரம்பமாக உள்ள கையொப்ப சேகரிப்பு. கோடிக்கணக்கான ரூபா பெறுமதியான சொத்துக்களை முடக்கும் அரசு. ஆறு மாதங்கள் மட்டுமே பதவியில் இருக்க போகும் அந்த முதல் பெண் பிரதமர்.
தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் படுகொலையின் இருபத்தி ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு உணர்வெழுச்சியுடன் அனுஷ்டிக்கப்பட்டது.
குறிப்பாக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதியன்று மத்துவில் சந்தி பகுதியில் இலங்கை வான்படையினர் மேற்கொண்ட விமான தாக்குதலில் இருபத்தி நான்கு அப்பாவி தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி தமிழ் மக்களின் இருபத்தி ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டது. குறித்த படுகொலை சம்பவம் இடம்பெற்ற மத்துவில் சந்தி வளாகத்தில் இந்த நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதைத் தொடர்ந்து குறித்த படுகொலை சம்பவத்தின் போது உயிர் நீத்தவர்களின் திருவுருவ படங்களுக்கு உயிர் நீத்தவர்களின் உறவினர்கள் மலர் மாலை அணிவித்து ஈகைச் சுடரை ஏற்றி மலர் தூவி கண்ணீர் சொரிந்து உணர்ச்சியுடன் அஞ்சலி செலுத்தினர். மேலும் இந்த அஞ்சலி நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபை உறுப்பினர் சிவபாதம் குகநேசன், கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உறுப்பினர், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், படுகொலை சம்பவத்தின் போது உயிர் நீத்தவர்களின் உறவுகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் கட்சியினுடைய தீர்மானங்களை மீறி நேரடியாக கட்சிக்கு எதிராக போட்டியிட்டவர்கள் ஏற்கனவே கட்சியிலிருந்து விலக்கப்பட்டிருக்கின்றனர். அதேவேளை கட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்கள் அனைவருக்கும் எதிராக விளக்கம் கோரி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டு தப்பியுள்ள சிலர் கட்சியிலிருந்து விலக்கப்படுவார்கள் என்று தமிழரசுக் கட்சியின் பிரதி பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ Sumanthiran தெரிவித்துள்ளார்.
அம்பாறை ஆலய வேம்பு கலாச்சார மண்டபத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இடம்பெற்ற போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கட்சியின் ஒழுக்காற்று நடவடிக்கை தொடர்பாக பேசப்பட்டது. ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஆகிய மூன்று தேர்தல்கள் சம்பந்தமாக கட்சியினுடைய தீர்மானங்களை மீறி செயற்பட்டவர்கள் அனைவருக்கும் எதிராக விளக்கம் கோரி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. நேரடியாக எங்கள் கட்சிக்கு எதிராக போட்டியிட்டவர்கள் ஏற்கனவே கட்சியில் இருந்து விலக்கப்பட்டிருக்கின்றனர். அதேவேளை உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்ட சிலர் எங்கள் கவனக்குறைவால் தப்பியுள்ளனர். அவர்களுடைய பெயர்களும் சொல்லப்பட்டுள்ளது. அவர்களும் கட்சியில் இருந்து நீக்கப்படுவார்கள். விளக்கம் கோரி எழுதிய கடிதங்களுக்கு சிலர் பதில் எழுதாமல் இருக்கின்றனர். சிலர் பதில் எழுதி இருக்கின்றனர். ஆகவே பதில் எழுதாதவர்கள் அவர்களுக்கு கொடுப்பதற்கு விளக்கம் எதுவும் இல்லை என நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதை அவர்களுக்கு அறிவிக்கின்றோம். அதற்கு மேலாக விளக்கம் எழுதப்படாவிட்டால் நடவடிக்கை எடுப்போம். அதேவேளை விளக்கம் எழுதியவர்கள் தொடர்பாக அவர்களது விளக்கத்தை ஆராய்ந்து அவர்களை கட்சியின் ஒழுக்காற்று முறைக்குள் அவர்கள் குற்றம் செய்தவர்களாக இருந்தால் குற்றவாளியாக காணப்பட்டு ஒழுக்காற்று நடவடிக்கை மூலம் அவர்களை கண்காணிப்பது அல்லது ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பதாக இருந்தால் கொடுப்பது என்ற கருத்துக்கள் நிலவி இருக்கின்றன. அது தொடர்பாக ஒவ்வொரு விடயங்களை எடுத்து வெளிப்படுத்துவோம். கட்சி நீண்ட கட்டுப்பாடுடன் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், கட்டுக்கோப்புடன் கட்சி செயல்பட வேண்டும் என்ற கருத்து அனைவராலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே கட்சியின் கட்டுப்பாடு சம்பந்தமாக மிக தெளிவாக அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய வகையில் கட்சி தீர்மானத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்றவர்களுக்கு எதிராக கட்சி உரிய நடவடிக்கை எடுக்கும் என தீர்மானித்துள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரச வங்கி கட்டமைப்பினை விற்பனை செய்வதற்கு திட்டமிட்டுள்ளதாக பொருளாதார ஆய்வாளர் கயந்த தெஹிவத்த குற்றம் சுமத்தியுள்ளார்.
ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். மத்திய வங்கி பணவீக்கத்தின் அளவை நூற்றுக்கு ஐந்து வீதமாக பேணுவதற்கு திட்டமிட்டு இருந்தது என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் எதிர்பார்க்கப்பட்ட அளவில் பணவீக்கத்தினை பேணுவதற்கு முடியவில்லை என தெரிவித்திருக்கின்றார். காணிகள், வாகனங்கள் மற்றும் பங்கு சந்தை பங்குகள் உள்ளிட்டவற்றின் விலைகள் அதிகரித்து செல்வதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி மக்களின் வருமானத்தின் பெரும் பகுதி கடன் மற்றும் வட்டி என்ற அடிப்படையில் வங்கி கட்டமைப்புக்கு செல்வதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி நாட்டின் வங்கியாளர்களும் அரசாங்கமும் வரி மற்றும் அபராதம் என்ற அடிப்படையில் மக்களின் பணத்தை சுரண்டுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதேவேளை அரசாங்கம் அரசு வங்கி கட்டமைப்பை விற்பனை செய்ய முயற்சிப்பதாகவும் இந்த நடைமுறையானது இலங்கை போன்ற நாடொன்றுக்கு பொருத்தமுடையது அல்ல என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அரசாங்கம் ஒரு கைப்பாவையாக செயல்படுகின்றது என கயந்த தெஹிவத்த குற்றம் சுமத்தியுள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டம் மாதவனை மயிலத்தமடு பண்ணையாளர்களின் மேய்ச்சல் தரையினை பெற்றுக்கொள்ளும் அறவழி போராட்டம் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர், அதாவது பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று ஆரம்பிக்கப்பட்டதுடன் தற்போது எழுநூற்று முப்பதாவது நாளாக இன்றைய தினம் சித்தாண்டியில் நடைபெற்று வருகின்றது.
இப்போராட்டத்துக்கு கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்தா அழகிய கற்கை நிறுவக மாணவர் ஒன்றியமும் பேராதரவை வழங்கியுள்ளது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் கால்நடைகளை கொல்லாதே, அரசை வேடிக்கை பார்க்காதே, உரிமைக்காக குரல் கொடுப்போம், இரண்டு வருடங்கள் கடந்தும் பண்ணையாளர்கள் ஏமாற்றப்படுவது ஏன், பண்ணையாளர்களுக்கு நிரந்தர மேய்ச்சல் தரையை வழங்கு போன்ற பல்வேறு கோஷங்களை எழுப்பியும் பதாதைகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது இலங்கை தமிழரசின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான வைத்திய ஸ்ரீநாத், சாணக்கியன், பிரதேச சபை தவிசாளர்கள், உறுப்பினர்கள், பண்ணையாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த ஆண்டு அரசியல் கைதிகள் தினத்துக்கு தமது விடுதலை கைகூடும் என நினைத்த போதும் அது நிறைவேறவில்லை என்று தமிழ் அரசியல் கைதிகளான ஆனந்த சுதாகரன், ராமச்சந்திரன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர்.
தேசிய சிறை கைதிகள் தினம் பன்னிரண்டாம் தேதி பின்பற்றப்படுகின்ற நிலையில் இந்த தினத்தை முன்னிட்டு குடும்ப சந்திப்புகள் இடம்பெறுகின்றமை வழமை. அந்த வகையில் அரசியல் கைதியான ஆனந்த சுதாகரனின் தாயார், இருபத்தி எட்டு வருடங்களாக சிறையில் வாடும் அரசியல் கைதியான ராமச்சந்திரனின் குடும்பத்தினர், குரல் அற்றவர்களின் குரல் அமைப்பினர் ஆகியோர் குறித்த சிறை கைதிகளை பார்வையிட்டுள்ளனர். இதன்போது ராமச்சந்திரனின் பேரப்பிள்ளைகளான சிறுவர்களும் சிறைக்குள் சென்று அவரை பார்க்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது அரசியல் கைதிகளின் விடுதலைக்கான விடுதலை நீரை ஆனந்த சுதாகரன் வழங்கி வைத்தார். மேலும் இந்த ஆண்டு அரசியல் கைதிகள் தினத்துக்கு தமது விடுதலை கைகூடும் என நினைத்த போது அது நிறைவேறவில்லை என்றும் இந்த அரசாங்கம் தங்களை நிச்சயம் விடுதலை செய்யும் என நாங்கள் நம்புவதாக அவர்கள் தம்மை பார்க்க சென்றவர்களிடம் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தி நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம் சபாநாயகர் மருத்துவர் ஜகத் விக்ரமரத்னவை பதவியிலிருந்து நீக்குவதற்காக இந்த வாரம் எம்பிக்களிடமிருந்து கையொப்பங்களை சேகரிக்க தொடங்கும் என்று தெரிவித்துள்ளது.
நம்பிக்கையில்லா தீர்மானம் தற்பொழுது தயாரிக்கப்பட்டு வருகின்றது. அடுத்த வாரம் சமர்ப்பிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. குருநாகல் மாவட்ட எம்பி சட்டத்தரணி தயாஸ்ரீ ஜெயசேகர, பாதுகாப்பு துணை அமைச்சர் ஓய்வு பெற்ற மேயர் ஜெனரல் அனுர ஜெயசேகரவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள தவறியதன் அடிப்படையிலும் பல்வேறு தவறான செயல்களின் அடிப்படையிலும் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டுள்ளதாக கூறினார்.
சுமார் ஐநூறு கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் தற்காலிக அடிப்படையில் முடக்கப்பட்டுள்ளதாக அரசு அறிவித்துள்ளது.
திட்டமிட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய பாதாள உலக குழு உறுப்பினர்கள் என சந்தேகிக்கப்படும் சொத்துக்களே அதிகளவில் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். முடக்கப்பட்ட சொத்துக்களில் சில அரசியல்வாதிகளின் சொத்துக்களும் அடங்குவதாக அமைச்சர் கூறியுள்ளார். அண்மையில் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்ட குற்றச் செயல்களின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்களை முடக்கும் சட்டத்தின் அடிப்படையில் இந்த சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால குறிப்பிட்டுள்ளார்.
நேபாளத்தின் புதிதாக நியமிக்கப்பட்ட இடைக்கால பிரதமர் சுஷிலா கார்கி ஆறு மாதங்களுக்கு மேல் பதவியில் நீடிக்கப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளார்.
இந்த வேலையை நான் விரும்பவில்லை. தெருக்களில் இருந்து வந்த குரல்கள் காரணமாக நான் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது என்று சுஷிலா கார்கி பதவியேற்ற பிறகு தனது முதல் உரையில் கூறியிருந்தார். அடுத்த ஆண்டு மார்ச் ஐந்தாம் திகதி தேர்தலுக்கு பிறகு உருவாகும் புதிய அரசாங்கத்திடம் அதிகாரத்தை ஒப்படைக்க உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எழுபதுக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்ட நேபாள அரசாங்கத்தை கைப்பற்றிய ஊழல் எதிர்ப்பு போராட்டங்களுக்கு பிறகு பல்வேறு இழுபறிப்புகளுக்கு பின்னர் அவர் இடைக்கால பிரதமராக பொறுப்பேற்றமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மந்துவில் படுகொலையின் இருபத்தி ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் உணர்ச்சியுடன் முன்னெடுப்பு. கட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எச்சரிக்கும் Sumanthiran. அரசு வங்கிகளை விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ளதாக குற்றச்சாட்டு. எழுநூற்றி முப்பது நாட்களை கடந்த மயிலத்தமடு அறவழி போராட்டம். மட்டக்களப்பில் அணிதிரண்ட மக்கள். விடுதலைக்காக காத்திருக்கும் தமிழ் அரசியல் கைதிகள். சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம். ஆரம்பமாக உள்ள கையொப்ப சேகரிப்பு. கோடிக்கணக்கான ரூபா பெறுமதியான சொத்துக்களை முடக்கும் அரசு. ஆறு மாதங்கள் மட்டுமே பதவியில் இருக்க போகும் அந்த முதல் பெண் பிரதமர்.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.